அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நாளை மற்றும் நாளை மறுநாள் 2 நாள் நமக்கு பௌர்ணமி திதி வந்து இருக்குதுங்க. அதாவது பௌர்ணமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்திற்கு முழுமையான நேர்மறை ஆற்றலை வாரி வழங்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்தது தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் தனி சிறப்பு இருக்குது இல்லையா? அப்படி அந்த சிறப்போடு கூடிய இந்த பௌர்ணமி நாள் வரும்போது அது அதிசிறப்பு வாய்ந்த நாளாகவே கருதப்படுது. இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து ஏற்கனவே நான் 2 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். ஏன்னா எல்லாராலையும் எல்லாமே செய்ய முடியாது இல்லையா? அதனால் பௌர்ணமி அன்று என்னென்ன பரிகாரங்கள் செய்ய முடியுமோ அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது அதில் உங்களுக்கு பிடிச்சதை, உங்களுக்கு செய்ய வசதிப்பட்டதை நீங்கள் செஞ்சு பலனடைய முடியும். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அதனுடைய லிங்க்கை வந்து வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எது சுலபமாக இருக்குதோ அதை வந்து நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நம்ம சாதாரண நாட்களில் செய்யக்கூடிய பரிகாரத்தை காட்டிலும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி அன்று செய்யும்போது நமக்கு சீக்கிரமாகவே வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்குவதற்கு, மன கஷ்டம் நீங்குவதற்கு, சொல்ல முடியாத கவலைகள் நீங்குவதற்கு நம்ம ஒரு 10 நிமிடம் பௌர்ணமி நிலவை கண் கொட்டாமல் பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னாவே நம்முடைய மனது வந்து லேசாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் எந்த பரிகாரமும் செய்ய முடியலனா கூட ஒரு 10 நிமிடம் இந்த களங்கமில்லாத இந்த நிலவை பார்த்து ரசிங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய மனதில் நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து உண்டாகும். இதன் மூலமாகவே உங்கள் மனம் வந்து தெளிவு பெறும், பணம் சம்பாதிப்பதில் நோக்கம் உருவாகும். சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா கையில் பணமே வந்து நிற்காது. ஏதாவது ஒரு வீண் வரியம் ஆகிக்கிட்டே இருக்கும். பர்ஸில் வந்து பணம் சேரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா வெளியில் யார்கிட்டயாவது வந்து பணம் கொடுத்துருப்பாங்க. அவங்க ஏதாவது ஒரு அவசர உதவிக்குன்ட்டு தான் வாங்கிட்டு போயிருப்பாங்க. ஆனால் இப்போ தரேன் அப்போ தரேன்னு சொல்லிட்டு நமக்கு வேண்டிய தொகையவே அவங்க வந்து தருவதற்கு ரொம்பவுமே வந்துட்டு தாமதம் பண்ணுவாங்க, ரொம்ப லேட் பண்ணுவாங்க அப்படின்னே வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருந்து பணம் வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கும், அப்படியே போனாலும் அது திரும்பி பல மடங்காக நம்ம தேடி வருவதற்கும், தடைப்பட்ட பணமெல்லாம் நமக்கு திரும்ப கிடைப்பதற்கும் ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இதை நீங்கள் சாதாரண நாட்களில் செய்வதை காட்டிலும் பௌர்ணமி திதியில் செய்யும்போது அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த பௌர்ணமி திதி 2 நாளில் வந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை காலையில் நமக்கு 7:45 அப்படிங்கும்போதே திதி வந்து தொடங்கிடுது. அந்த நேரத்தில் இருந்து இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் மற்றும் சுக்கிர பகவான் வழிபாட்டுக்குரிய நாளாக கருதப்படுது. அதனால் நீங்கள் வெள்ளிக்கிழமை நாள்லேயே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக செய்ய முடியல அப்படிங்கும்போது சனிக்கிழமை காலையில் பௌர்ணமி திதி முடியறதுக்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிடலாம். சனிக்கிழமை நமக்கு எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 7:19 முடியுது. இந்த பரிகாரம் யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வரவில் தடைகள் நீங்கணும்னு நினைக்கிறவங்க, கையில் நிறைய காசு புழங்கணும், வீட்டில் எப்போதுமே செல்வம் பெருகணும் அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் கணவர் தான் சம்பாதிக்கிறாரு, அவருக்காக மனைவி செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அடுத்து ஒரு சந்தேகம் வரும், பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னுட்டு. தாராளமாக செய்யலாம். நம்ம ஏன்னா இது பூஜை அறையில் அமர்ந்து செய்ய போகிறது கிடையாது. நீங்கள் எங்கே வேணாலும் உங்கள் வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து அசைவம் சாப்பிட்டா செய்யலாமான்னு கேட்டால் அதுவும் செய்யலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. மேலும் வேற்று மதத்தினர், அதாவது இஸ்லாமிய சகோதரிகள், கிறிஸ்துவ சகோதரிகள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த நாளில் நீங்கள் உங்கள் வீட்டிலேயே இல்லை வேற எங்கேயாவது ஊரில் இருக்கிறீங்க, அங்கேருந்து இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இப்போ உங்களுக்கு இதில் இருக்கிற சந்தேகங்கள் எல்லாம் நீங்கியிருக்கும். சரி, வந்து பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து தேவைப்படுது. அவங்க அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கலாம். 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய் அப்படின்ட்டு உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. பச்சை நிறம் இல்லைன்னு நினைக்கிறவங்க சிவப்பு நிறம் வந்து பயன்படுத்துங்க. அடுத்து நமக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வசம்பு. இந்த வசம்பு எங்கே இருக்குதோ அங்கே கண்டிப்பாக வந்து பணம் பல மடங்கு பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எப்படி பணவசியத்துக்கு பச்சை கற்பூரம் முக்கியம்னு சொல்கிறோமோ அதே மாதிரி பணவரவிற்குண்டான பரிகாரங்களில் இந்த வசம்பு பரிகாரம் அப்படிங்கிறதும் முக்கிய இடத்தை பிடிக்குது. இந்த வசம்புக்கு வசிய சக்தி உள்ளது. அதனால இதை நம்ம நகையோடு வச்சோம் அப்படின்னா நகை சேரும், பணமோட வச்சோம்னா பணம் சேரும். மேலும் ஏதாவது தானிய பொருட்களில், அதாவது அரிசி டப்பாக்குள்ளே வச்சிங்க அப்படின்னா உணவுக்கு எந்த பஞ்சமும் வராது. இது போல் வசம்பு வந்து நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்தலைனாலும் அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையிலையோ பர்ஸ்லேயோ சும்மா வச்சிங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து பண வரவு பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வரைக்கும் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னாலுமே இதை மறக்காமல் வந்துட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஆன்லைன்லேயும் வந்துட்டு இப்போ கிடைக்குது. ரொம்ப விலை கம்மியான பொருள் தான் இது. அதனால் நீங்கள் ஈஸியாகவும் வந்து வாங்கிடலாம். மேலும் இதை நாட்டு மருந்து கடைகளில் வாங்கும்போது நீங்கள் பேரம் பேசி வாங்காதீங்க. அவங்களும் வந்து அதிக விலைக்கெல்லாம் இந்த விற்க மாட்டாங்க. மேலும் இப்போ தான் நீங்கள் முதன் முறையாக வசம்பு வாங்குறீங்க அப்படிங்கும்போது சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக, அதாவது மாலை 6 மணிக்கு முன்பாகவே நீங்கள் போய் கடையில் வாங்கிட்டு வந்து வைக்கிறது நல்லது. இதில் ஒரு சிறு துண்டு வசம்பை வந்துட்டு நீங்கள் உடச்சி வச்சுக்கோங்க. இப்போ அந்த ரூபாய் நோட்டு இருக்குது இல்லையா, அதனுடைய வெண்மையான பகுதியில் இப்போ நான் சொல்லக்கூடிய பண வசிய நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இதன் மூலமாக இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் நமக்கு பணம் வரணும்னு இருக்குதோ அங்கிருந்தெல்லாம் பணம் நம்ம வீட்டை தேடி ஓடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 520 7418 520 7418. இது நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நம்பரை பயன்படுத்தும் போது நம்முடைய உடனடி பண தேவையும் பூர்த்தியாகும், கையில் பணம் வந்து குறையாமல் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து எழுதிக்கோங்க. அடுத்து இந்த வசம்பு இருக்குது இல்லையா, இந்த வசம்பை சிறு துண்டு வச்சு அந்த ரூபாய் நோட்டில், அதாவது இந்த வெண்மையான பகுதியில் நம்ம எழுதியிருக்கிறோம் இல்லையா அந்த நம்பர் மேலே இந்த வசம்பை வச்சு அப்படியே வந்து சுருட்டிக்கோங்க. அப்படியே வந்து ரோல் பண்ணிட்டு ஒரு வெள்ளை நிற நூலால் டைட்டாக வந்து கட்டிட்டு இதில் 6 முடிச்சு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதை நீங்கள் உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு அப்படியே வந்து பணவரவுக்கான நேர்மறை வாக்கியங்களை சொல்லுங்கள். என்னை தேடி பணம் வந்துக்கிட்டே இருக்கணும், பணம் என்கிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், வீண் விரயம் ஆகக்கூடாது, பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும், கையில் எப்போதுமே பணம் தாராளமாக புரளணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான பணம் கிடைச்சிட்டே இருக்கிற மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகளை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஒரு முக்கியமான விஷயம், இதுபோல் பரிகாரங்கள் செய்யும்போது நீங்கள் வெறுமனே கடமைக்குன்ட்டு செய்யாமல் நம்பிக்கையோடு வந்துட்டு செய்யுங்க. மேலும் டிவி பார்த்துக்கிட்டோ மொபைல் பார்த்துக்கிட்டோ யாருக்கிட்டையும் பேசிக்கிட்டோ வந்து பண்ணக்கூடாது. அமைதியான இடத்துல தனிமையில் உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யணும். மேலும் பௌர்ணமி திதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த ராகு காலம் யமகண்டம்னு எதுவுமே வந்து பார்க்க தேவையில்லை. அப்படி நீங்கள் நேரம் பார்த்து தான் செய்யணும்னு விரும்புனீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் இந்த பௌர்ணமி வரதுனால சுக்கிர ஓரை நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதாவது மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த நேரங்களில் வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நேரத்தை மிஸ் பண்ணவங்க வருத்தப்பட வேண்டாம். நான் சொன்ன மாதிரியே இரவு 12 மணி வரைக்கும் நீங்கள் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய பர்ஸில் வந்துட்டு வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா 2 ரூபாய் நோட்டில் இதே போல் செஞ்சு உங்களுடைய கணவருடைய பர்ஸில் ஒன்று, உங்களுடைய பர்ஸில் ஒன்றையும் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து எத்தனை நாட்கள் அப்படியே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பௌர்ணமி வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதன் பிறகு இந்த ரூபாய் நோட்டை நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த வசம்பை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுக்கலாம். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.